சில சமயம் ஒரு முடிவே இல்லாத போராட்டம் மாதிரி தோணுதா? கத்துறதும் விவாதம் பண்றதும் ரொம்ப அதிகமாயிடுச்சா? அப்படின்னா இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு தான். இன்னைக்கு பேரண்டிங்க ஒரு பெரிய சுமையா பார்க்காம அதை எப்படி பயனுள்ளதாவும் சந்தோஷமாவும் மாத்துறதுங்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஃப்ரேம் ஒர்க்கை பார்க்க போறோம்.
இந்த சைக்கிள் உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியரா இருக்கா? ஒரு சின்ன விஷயத்த பேச ஆரம்பிச்சு அப்புறம் கெஞ்சி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணி கடைசியில அது பெரிய சண்டையிலயும் கத்துறதுலயும் போய் முடியுது. நிறைய பெற்றோர்கள் இந்த சைக்கிள்ல தான் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் இது திரும்ப திரும்ப நடக்குது?
ஏன் இந்த ஃப்ரஸ்ட்ரேட்டிங் சைக்கிள் திரும்ப திரும்ப நடக்குது? காரணம் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப சிம்பிள். இதுக்கான பதில் நம்ம குழந்தைங்கள பத்தி நாம வச்சிருக்கிற ஒரு பொதுவான ஆனா முற்றிலும் தப்பான ஒரு அசம்ஷன்ல இருக்கு.
இங்கதான் நம்ம பெரிய தப்பே பண்றோம். நம்ம குழந்தைங்களுக்கு போதும் போதும்னு தகவல் கொடுத்து காரணம் சொன்னா அவங்க சரியா நடந்துப்பாங்கன்னு நம்புறோம். அதாவது அவங்கள ஒரு குட்டி பெரியவங்க மாதிரி பகுத்தறிவோட சிந்திப்பாங்கன்னு எதிர்பார்க்கறோம். ஆனா இந்த லாஜிக்கே அடிப்படையிலே தப்பானது.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். குழந்தைங்களோட மூளை பெரியவங்களோட மூளை மாதிரி வேலை செய்யாது. அவங்க உலகம் லாஜிக்கை விட உணர்ச்சிகளால தான் இயங்குது. அவங்க கிட்ட பெரியவங்களோட பகுத்தறிவு எதிர்பார்த்தா நம்ம தோல்விக்கு தான் நம்மள தயார்படுத்திக்கிறோம்னு அர்த்தம்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. நீங்க உணர்ச்சி வசப்பட்டு உடனே ரியாக்ட் பண்ணி ஒரு குழப்பமான சூழ்நிலையை உங்க பிள்ளைக்கு காட்டுறீங்களா? இல்ல நீங்க திட்டமிட்டு ஒரு அமைதியான தலைவரா அவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கீங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட ஒவ்வொரு செயலும் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பாடம்.
ரொம்ப பேசுறது, ரொம்ப இமோஷனல் ஆகுறது, இதுதான் நம்ம பண்ற ரெண்டு பெரிய தப்பு. இதனால எல்லாமே ஒரு நெகோசியேஷன் மாதிரி இல்லனா தனிப்பட்ட சண்டை மாதிரி ஆயிடுது. ஆனா தீர்வு ரொம்ப சிம்பிள். சில நேரங்கள்ல அமைதியா இருக்கிறது தான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆயுதம்.
சரி, இந்த பேசு வாதிடு கத்து சைக்கிள உடைச்சாச்சு. குட்டி பெரியவருங்கிற தப்பான எண்ணத்தையும் விட்டுட்டோம். அடுத்து என்ன பண்ணலாம்? இப்போ பேரண்டிங்க ரொம்ப எளிதாக்குற ஒரு புது தெளிவான கட்டமைப்புக்கு போகலாம்.
இந்த ஸ்லைட்ல ஒரு சம விஷயம் இருக்கு பாருங்க. பெற்றோருங்கிற ஒரு பெரிய கஷ்டமான வேலையை இது மூணு சிம்பிளான மேனேஜ் பண்ணக்கூடிய டாஸ்கா பிரிக்குது. ஒன்னு, கெட்ட நடத்தையை நிறுத்துறது. ரெண்டு, நல்ல நடத்தையை ஆரம்பிக்க வைக்கிறது. மூணு, உங்களுக்கும் குழந்தைக்கும் உள்ள உறவை வலுப்படுத்துறது. இந்த மூணையும் தனித்தனியா பார்த்தாலே போதும், எல்லாமே ஈஸி ஆகிடும்.
நிறைய பேரண்ட்ஸ் எங்க தடுமாறுறாங்க தெரியுமா? இந்த முதல் ரெண்டு வேலைகளுக்கு நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்காததுனால தான். அதாவது தப்பான பிரச்சனைக்கு தப்பான டூலை யூஸ் பண்றது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. நீங்க உங்க குழந்தையோட ஒரு செயலை நிறுத்த பாக்குறீங்களா, இல்ல ஒரு புது செயலை ஆரம்பிக்க வைக்க பாக்குறீங்களா? முனகிறது நிறுத்துறதும் ஹோம்ஒர்க் செய்ய வைக்கிறதும் ஒண்ணு கிடையாது. இது ரெண்டுக்கும் முற்றிலும் வேற வேற அப்ரோச் தேவை.
இந்த சார்ட் பாருங்களேன், எவ்வளவு அழகா அந்த வித்தியாசத்தை காட்டுது. ஒரு கோபத்தை நிறுத்துறதுங்கிறது ஒரு நொடியில நடக்கிற விஷயம். ஆனா ஹோம்ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கோ இல்ல டின்னர் முடிக்கிறதுக்கோ அதுக்கு தொடர்ச்சியான மோட்டிவேஷனும் நேரமும் தேவை.
இதுதான் நம்ம மாட்டிக்கிற இடம். ஒரு ஸ்டார்ட் பிரச்சனைக்கு, அதாவது ஹோம்ஒர்க் பண்றதுக்கு 1, 2, 3 என்ற மாதிரி ஒரு ஸ்டாப் டெக்னிக்கை நாம யூஸ் பண்றோம். இது கொஞ்ச நேரத்துக்கு வேலை செய்யற மாதிரி தெரியலாம். ஆனா கடைசியில ரெண்டு பேருக்குமே விரக்தி தான் மிஞ்சும்.
அப்போ கெட்ட நடத்தையை நிறுத்துறதுக்கு என்னதான் தீர்வு?
உங்க மனநிலைய மாத்தணும். ஒரு டீச்சர் மாதிரி லெக்சர் கொடுக்கறத நிறுத்திட்டு ஒரு அனிமல் ட்ரெய்னர் மாதிரி யோசிச்சு பாருங்க. ட்ரெய்னர்ஸ் சிங்கத்துக்கிட்ட போய் லெக்சர் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சிம்பிளான கன்சிஸ்டன்டான சிக்னல்ஸ் தான் பயன்படுத்துவாங்க.
நடத்தைய சரி பண்றது முக்கியம்தான், ஆனா அது மட்டுமே பேரண்டிங் கிடையாது. சரி, இப்போ மூணாவது ஒரு வேலை. இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான வேலைன்னே சொல்லலாம். இது உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் நடுவுல இருக்கிற அந்த உண்மையான கனெக்ஷன் பத்தினது.
உங்க மனசாட்சியை தொட்டு இந்த ஒரு கேள்வியை மட்டும் நேர்மையா கேட்டு பாருங்க. உங்க குழந்தை வீட்டுக்குள்ள நுழையும் போது உங்க மனசுல உண்மையா வர்ற முதல் எண்ணம் என்ன? அச்சச்சோ, என் நிம்மதி போச்சே அப்படிங்கறதா? இல்ல நல்லது, எனக்கு ஒரு கம்பெனி கிடைச்சிருச்சு அப்படிங்கறதா? இது உங்க குழந்தைங்களை நேசிக்கிறதுக்கும் அவங்கள உண்மையிலே விரும்பி அவங்க கூட இருக்கிறத ரசிக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை அப்பட்டமா காட்டிடும்.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த புது மனநிலையையும் இந்த மூணு வேலைகளையும் எப்படி நம்மளோட அன்றாட வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்றது? அதுக்கு தான் இந்த சிம்பிள் செக்லிஸ்ட்.
இதுதாங்க உங்களுக்கான புது ரோட்மேப். முதல்ல உங்க குழந்தை ஒரு குட்டி பெரியவருங்கிற கட்டுக்கதைய தூக்கி எறிஞ்சிருங்க. ரெண்டாவது, விவாதம் பண்றதை விட்டுட்டு ஒரு ட்ரெய்னர் மாதிரி செயல்படுங்க. கடைசியா, ரொம்ப முக்கியமா, நீங்க டீல் பண்றது ஒரு ஸ்டாப் பிரச்சனையா இல்ல ஸ்டார்ட் பிரச்சனையான்னு எப்பவுமே முதல்ல யோசிங்க.
இதெல்லாம் ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேக்குறீங்களா? ஏன்னா நம்மளோட கடைசி இலக்கு குழந்தைகளை நமக்கு கீழ்ப்படிய வைக்கிறது மட்டும் கிடையாது, அவங்கள சுதந்திரமான தன்னம்பிக்கையுள்ள பெரியவங்களா உருவாக்குறது தான். நீங்க இதை சரியா செய்யும்போது ஒரு அதிசயம் நடக்கும். உங்க குழந்தைகளை நீங்க நேசிக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள நீங்க திரும்பவும் உண்மையிலே விரும்ப ஆரம்பிப்பீங்க.
பேரண்டிங்கிறது ஒரு போர்க்களமா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த மூணு சிம்பிளான வேலைகள்ல கவனம் செலுத்தினா நீங்க ஒரு அமைதியான தலைவரா மாறலாம். சொல்லுங்க, இன்னில.